மும்பையில் வீதிகளில் காய்கறி விற்று பிழைப்பை நடத்தி வரக்கூடிய ஒரு தாயின் மகன் பட்டய கணக்காளர் தேர்வில் தேர்ச்சி பெற்றுவிட்ட செய்தியை தன்னுடைய தாயிடம் வந்து சொல்லும் பொழுது, வீதியிலே காய்கறி விற்று கொண்டிருந்த அந்த தாய் ஆனந்த கண்ணீரோடு மகிழ்ச்சியோடு தன் மகன் தேர்ச்சி பெற்றுவிட்ட அந்த செய்தியை அறிந்து மகிழுகின்ற அந்த காட்சிகளைத்தான் வீடியோ விளக்குகிறது. காலமெல்லாம் வீதியிலே வியாபாரம் செய்து நாம் கஷ்டப்பட்டிருந்தாலும் நம்முடைய உழைப்பின் மூலமாக, நம்முடைய முயற்சியின் மூலமாக நம்முடைய மகன் நல்லதொரு நிலைக்கு வந்திருக்கிறான் என்ற அந்த செய்தியை கேட்ட தாய், நம்முடைய உழைப்பிற்கு பலன் கிடைத்து விட்டது, நம்முடைய முயற்சி வென்றுவிட்டது, நாம் பட்ட கஷ்டங்களை நம்முடைய மகன் இனி படமாட்டான், அவனுடைய வாழ்க்கை தரம் நல்ல நிலையில் சென்று அமையும் என்று எண்ணி தன்னுடைய வாழ்த்துக்களையும் மகிழ்ச்சிகளையும் வீதியிலேயே அந்த மகனுக்கு வழங்குகின்ற அழகான காட்சிகளைத்தான் வீடியோவில் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.